ஹாய், என்னடா இவ பிசாசு படத்தில் வர அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கான்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக ஆதியில் ஆர்ஜேவாக இருந்து பாதியில் விஜேவா போய் முழு பாதியுமே நடிகனாக மாறின செந்தில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவர் மட்டும் கிடையாது, அவர் ஃபேமிலியும் பார்க்க போகிறோம். என்னென்ன கேள்விகள், என்னென்ன மாதிரி ரகளைகள் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம் சிந்துரி, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் சார்.
நீ என்ன ஒரு லெவலில் உன்னை நான் பார்த்தேன்.
நான் இப்படி சொல்கிறீங்களா இல்லை இப்படி சொல்கிறீங்களா சார்?
இப்படி இப்படி
சார், உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய ப்ரொஃபஷன்ஸில் இருந்திருக்கீங்க. Banking, R J, V J, acting, scripting, இதில் இருக்கிறதுலே உங்களுக்கு பெஸ்ட்டு இதுதான் அப்படின்றதுனா என்ன ப்ரொஃபஷன் சொல்வீங்க?
ஆர்ஜே தான்.
ஆர்ஜே தான்.
ஆர்ஜே தான் வந்து பெஸ்ட்டு. இது எல்லாத்துக்குமே காரணமே ஆர்ஜே தான்.
நான் நினச்சேன் நீங்கள் ஆக்டிங் சொல்வீங்க அப்படின்ட்டு.
ஆக்டிங் வந்து ஆர்ஜேலேருந்து தான் வந்துச்சு. ஸோ ஆக்டிங் வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். பட் ஆர்ஜேன்றதை பொறுத்த வரைக்கும் டாப் டு பாட்டம் வந்து டெலிவர் பண்ணுற வரைக்கும் ஒரு ஒருத்தருடைய வேலை. ஸோ அதை வந்து நல்லது கெட்டதோ அது எனக்கு தான் வந்து சேரும். அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படி வந்து புதுமுகங்களில் கண்டுபிடிக்கிறதுல வந்து பாரதி ராஜா சார் வந்து ஒரு ஹிட்டு கொடுத்தாரோ அந்த மாதிரி புது ஆர்ஜேஸ் உருவாக்குனதுல இவருக்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு.
யாருமே இது வரைக்கும் ரேடியோவில் என்ன பாரதி ராஜான்னு சொன்னதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாரதி ராஜா சாரை கம்பேர் பண்ணி என்ன சொல்லியிருக்கிறேன்னா உன்னுடைய கற்பனை திறனை நான் பாராட்டுறேன்.
இவன் தாண்டா அடுத்த செந்தில் அப்படின்னு நீங்கள் யாரையாவது நினச்சிருக்கீங்களா? நீங்கள் வந்து சொல்லலாம், ஐயோ நான் அவ்வளோ பெரிய ஆளா இல்லை அப்படின்னு தன்னடக்கனால எல்லாருக்குமே இருக்கும்ல, நம்மள மாதிரியே இருக்கானே இவன், இவன் நம்ம மாதிரி வருவான் ஃப்யூச்சரில் அப்படின்னு நீங்கள் யாரையாவது யோசிச்சிருக்கீங்களா?
ப்ரொஃபஷ்னலி எனக்கு ரொம்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஆர்ஜே மற்ற ஸ்டேஷன்ஸ்லலாம். அதில் நான் பார்த்து அதை குறிப்பாக வந்து நான் சென்னையிலே சொல்கிறத விட மதுரையில் சேட்டை சேத்துன்னு ஒருத்தர் இருக்கார். என்னென்னா ஒரு ஒரு ஹேண்டிகேப்டான பர்சன் தான். பட் அவருக்கு இருக்கிற டேலண்ட் வந்து நான் ரொம்ப வியந்திருக்கேன்.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீங்கள் நடித்த படத்தோட டைட்டில் ஒவ்வொன்றையாக சொல்லிட்டு வர போகிறேன். அதில் ஆக்ட் பண்ண செந்திலை பற்றி நீங்களே ரிவ்யூ கொடுக்கணும். ஸோ இவ்வளோ நாள் வந்திருப்பீங்களா, உங்களுக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கோம்ல.
அது என்னை பற்றி நானே கேவலமாக பேசணுன்ற.
அப்படி இல்லை சார், உங்களுக்கு ஓப்பனாக நான் நல்லா நடிச்சிருக்கேன் எப்படி இருந்தாலும் ஓகே, ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு வந்து தவமாய் தவம் இருந்து செந்தில்.
தவமாய் தவம் இருந்துல வந்து ஒரு களிமண், அந்த களிமண் செந்தில வந்து செதுக்குனது வந்து இயக்குனர் சேரனை வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு ரேடியோலேருந்து ஒரு ஆளை முதல் முதல்ல ரேடியோலேருந்து சினிமாவுக்கு வந்த ஃபர்ஸ்ட் ஆள் நான் தான். அந்த ராமநாதன்ற ஒரு கதாபாத்திரமாக ஒரு அந்த அப்போ கூட எனக்கு என்ன ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு தான் அந்த படம் நான் நடிக்கும்போது. ஆனால் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் உடைய ஒரு கெட்டப்பை ஒரு மெச்சூரிட்டியை காட்டியிருக்கணும். எனக்கு வந்து ஆ பார்த்தீங்களா என்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னு.
ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன்.
ஸோ அந்த அந்த ஒரு மெச்சூரிட்டியை வந்து சேரன் சார் தான் வந்து கொண்டு வந்தார்.
அந்த படத்தில் வந்து ராஜ்கிரண் சார்கிட்ட கேட்பீங்களா, ஏன்பா என்னை மட்டும் இன்ஜினியர் படிக்க வைக்கல அப்படின்னு? அந்த மாதிரி வீட்டில் கேட்டிருக்கீங்களா, ஏம்மா என்னை மட்டும் இப்படி படிக்க வைக்கல அப்படின்னு? படிப்பு ஏறினா தானே.
ஏன் அவங்க இல்லை அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க நிறைய நிறைய, ஏன் நீ மட்டும் இப்படி இருக்கிற அப்படின்ட்டு. எல்லாரும் மாதிரி தானே உன்னையும் நல்லா படிக்க வச்சா, நீ மட்டும் ஏன் ரேடியோவுக்கு போன, நீ மட்டும் ஏன் சினிமாவுக்கு போன அப்படின்லாம் அவங்க நிறைய என்ன கேட்டிருக்கிறாங்க.
உங்கள் ஒய்ஃப் ஏதாவது கேட்குறாங்களா சார்?
என்னையா என் ஒய்ஃப் வந்து கேட்காத கேள்வியே கிடையாது.
ம்,
ஸோ அவங்க வந்து
சரி விடுங்க சார், இப்போ தான் புதுமண தம்பதிகளாக இருக்கீங்க.
ஆமாம் பிரித்து விட்டுறாங்க.
ஒரு இன்டர்வியூ வச்சு தயவு செஞ்சு இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு வண்டி.
சரி, செகண்ட் கொஸ்டின் வந்து எவனோ ஒருவன்.
அந்த படத்தில் வந்து ஒரு ஆர்வக்கோளாறு செந்தில பார்த்தேன் நான். அந்த ஏன்னா வந்து ஒரு படம் நடித்து முடிச்சிட்டார் அவர், தவமாய் தவம் இருந்து நல்ல பேர் கிடச்சிது. அடுத்து வந்து சுப்பிரமணியபுரம்னு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு சசி வந்து என்கிட்ட ஒரு ஒரு வருஷமாக பேசியிருந்தார். அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பெரிய டிலே ஆச்சு. டிலே is டெத்துன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. எது ஒன்று டிலே ஆனாலே அது மாறிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது அந்த ப்ராஜெக்ட் டிலே ஆக டிலே ஆக அதில் நான் நடிக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு போச்சு. இப்போ அந்த டைமில் தான் வந்து இந்த எவனோ ஒருவன் நடித்தேன். நிஷிகாந்த்ன்ற ஒரு மராத்தியில் அந்த வந்த படம், அந்த டேரக்டர் தான் தமிழ்லையும் எடுத்தார். பட் மாதவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். அந்த படத்தில் நான் ரொம்ப ஆர்வ கோளாறாக நடிச்சது. இல்லை இல்லை பிரதர் அப்படி வேணா கொஞ்சம் இப்படி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லி எனக்கு அந்த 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 படத்தில் ஃபுல் சப்போர்ட்டு மேடி தான். ஆக்சுவலாக ரொம்ப ஒரு ஒன் இயர் நான் அந்த சீரியல் ஒன்று பண்ண, அதுக்கு முன்னாடி ஒரு மதுரைன்னு ஒரு சீரியல், அது ரொம்ப பாப்புலர் ஆகி அதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் நிறைய வாய்ப்பு வந்து நான் நடிக்கவே நடிக்கவே வேண்டாம்னு சொல்லி இருந்த டைமில் கிழக்கு சீமையிலே கருத்தம்மா படத்துடைய ஸ்கிரிப்ட் ரைட்டர் ரத்னகுமார் சார் வந்து இந்த கதையை எனக்கு சொல்கிறார். ஃபோனில் தான் சொன்னார். நான் கூட வேணான்னு சொல்றது தான் ஃபோன் எடுத்து அவர் வைக்கவே இல்லை. அவர் வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர், அதனால மிரட்டுறாரு, ஏ நீ கேளுப்பா, நீ முதல்ல கேளுப்பா அப்படின்ற. சரி, அவர் ஒரு ப்ரொஃபஸர்ன்ற ஒரு ஒரு மரியாதையில் நான் அவர்கிட்ட கதை கேட்குறேன். கதை கேட்க கதை கேட்க அப்படியே கிழக்கு சீமையில பார்ட் டூ மாதிரி ஒரு கதை சொல்கிறார். அந்த கதையை கேட்டோடனே சரி சார், ரொம்ப நாளாக நடிக்க வேண்டாம்னு நடிச்சிருந்தேன் நினச்சிருந்தவன் நான் வந்து ஓகே நடிக்கிறேன் சார்.
நெக்ஸ்ட்டு வந்து வெண்ணிலா வீடு சார், அதில் நடித்த செந்தில் பற்றி.
வெண்ணிலா வீடு உண்மையிலே ஒரு நடிகன் செந்தில வந்து அங்கே தான் நானே பார்க்குறேன். அந்த படம் வர்த்தக ரீதியாக சரியாக போகலனாலும் அதை வந்து பார்த்த அத்தனை பேருமே அதை வந்து ரொம்ப பாராட்டினாங்க. ஒரு என்ன சொல்ல, கிராமத்து அந்த பழக்க வழக்கங்களையும் நகரத்தில் நடக்கிற ஒரு விஷயங்களையும் ஒரு பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவருடைய யதார்த்தத்தை கொண்டு வரத்துக்கு செந்தில் ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்கிறாரு. நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது, பட் அவருடைய அந்த எஃபர்ட்டை கண்டிப்பாக பாராட்டலாம்.
அடுத்து பப்பாளி படத்தில் நடித்த செந்தில் பற்றி.
பப்பாளியில் நடித்த செந்திலை நான் இன்னும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இதை விட ஒரு பெட்டராக saravanan meenakshi நிறைய சீன் பண்ணியிருக்காரு. குறிப்பாக செந்தில் கிட்ட இருக்கிற ஒரு குறை வந்து அவருடைய அப்பியரன்ஸ். அவர் சீரியலில் வந்து அவரை ரொம்ப கேர் பண்ணிக்கவே மாட்டார். அதே மாதிரி சீரியல் மாதிரியே நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் சினிமாவை. அதனால் அந்த லுக் வைஸு, அவருடைய அப்பியரன்ஸு, காஸ்டியூம்ஸு, ஒரு ஹேர் ஸ்டைலு, இது எல்லாத்தையும் பெருசாக ஒரு மெனக்கெட்டுறதே கிடையாது.
ஆனால் இப்போ பார்க்க அப்படிலாம் தெரியல தலை நீங்கள் பார்க்குறதுக்கு. அதாவது நான் முன்னாடி சொன்னல, தவமாய் தவம் இருந்திருக்கும் போது நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன்ட்டு. இப்போ என்னென்னா நான் கெரியர் ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஸ்கூல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் அந்த லுக்குக்கு வந்துட்டீங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது சொன்னீங்கன்னா நாங்களும் ஒர்க் அவுட் பண்ணுவோம். அதான்
தனியாக உனக்கு ஒரு அமௌண்ட்டு தரேன்.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் சார் உட்காந்துட்டு இருந்தது ஒரு கோல்டான சீட்டில் தான். இப்போ தான் ரியல் ஹாட் சீட்டுக்கு வர போகிறாரு.
நீ என்ன அவங்க அவங்க வந்தால் நான் பயந்துருன்னு நினைக்கிறியா?
இல்லை பயப்பட மாட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டாக கிடையாது. அவங்க வந்து அவ்வளோலாம் டெரர் கிடையாது. அவங்க ஆக்சுவலாக அவங்க பக்கத்தில் இருக்கிறது எனக்கு சப்போர்ட்டு தான்.
கண்டிப்பாக ராத்திரி உங்களுக்கு சப்பாத்தி குருமா கரெக்டாக கிடைக்கும் சார்.
சரி, நான் உங்ககிட்ட இப்போ எப்போனா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பளபளன்னு இருக்காங்க, நம்ம டல் அடிக்கிறோம், அதனால கேமராவை என் பக்கம் காட்டாதீங்க சரியா?
பாரு, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு பார்க்கலாம்.
இப்போ வந்து அனி உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, saravanan meenatchiயில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல அந்த செந்திலுக்கும், ஊரே ரூமர்ன்ற பேரில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல அந்த செந்திலுக்கும், நிஜமாவே கல்யாணம் ஆச்சு பார்த்தீங்களா அந்த செந்திலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? உங்களுக்கு எந்த செந்தில ரொம்ப பிடிக்கும்?
அது என்ன கேள்வி?
அவளே வந்து ஒரு மாதிரி விசு மாதிரி சுற்றி சுற்றி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற. ஆனால் அவளுடைய நோக்கம் உனக்கும் எனக்கும் சண்டை வர வச்சுட்டு போகிறது தான். சரி ஓகே, நீ நல்ல ஒரு பொண்டாட்டியா வரையோ இல்லையோ பொண்டாட்டின்ட்ட முதல்ல நீ அதுக்கு ஏதோ ஒன்று அடிச்சு விட்ற, அப்படியே அவன் மூஞ்சி செதறணும்.
ஏற்கனவே செதறன மாதிரி தான் சார் இருக்கு.
இந்த செந்தில் தான் பிடிக்கும்.
கல்யாணமான ஒரு செந்தில தான் ரொம்ப பிடிக்கும். சரி, இந்த செந்தில் பற்றி அப்போ சொல்லுங்கள். நறுக்குன்னு மூணு பாயிண்ட்டு சூப்பர், நொறுக்குன்னு ஒரு பாயிண்ட்டு நெகட்டிவ்.
நெகட்டிவ் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு.
ஆமாம், அதான் ஈஸி.
அது கோவம் தான், வேற எதுவும் இல்லை.
சரி, கோவம் பாசிட்டிவ்.
ம் சீக்கிரம் கோவம் போயிடும்.
ம்
சரியா?
இல்லை, நான் தான் விசுவோட கேரக்டர் அக்கா பண்ணுறாங்க, நான் இல்லை.
இல்லை, இது வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஆ சரி, ரெண்டாவது
ரொம்ப நல்ல மனுஷன்.
ஓகே, மூணாவது நல்ல மனுஷன், அது ஊருக்கே தெரியும் சார், ஊருக்கே தெரியும் சார்.
நல்ல மனுஷன் கேட்டியா? பீயிங் ஹியூமன், பீயிங் ஹியூமன்,
மூணாவது
மூணாவது அது தெரியும், அது அண்டர்ஸ்டுட் தான்.
நல்ல புருஷன். ம்
மூணாவது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். எனக்கு பிடிச்சது தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், அதே ஈக்குவலாக லேசி.
லேசினஸ். ஓகே, அப்புறம் நாலாவது பாயிண்ட்டா,
அது எப்படி காம்பினேஷன்?
அது எப்படின்னு நான் நினச்சது, அப்பா பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒருத்தர் இருந்தால் அங்கே ஷூட்டிங் போகுது, இங்கே ரேடியோவுக்கு போகுது, பயங்கர டப்பிங் அப்படின்னு தூக்கமே இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தப்போ தான் நல்ல லேசியான ஒரு ஆள், ஆனால் ஹார்ட் ஒர்க்கிங்.
ஆனால் அது பார்த்தீங்கன்னா
அப்படி ஒருத்தரை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அண்ணன் உங்களுக்காக தேடி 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 கண்டுபிடிச்சி கொடுத்த கிஃப்ட் என்ன?
கல்யாணத்துக்கு முன்னாடி எதுவும் கிஃப்ட் பண்ணலை, கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
ஆ சரி, அது என்ன கிஃப்ட்டு?
அது பர்சனலாக இருக்கட்டும். எனக்கு சின்ன இப்போ பார்த்தா ஓ மீனாட்சி அப்படியெல்லாம் நினச்சிருக்கு, நான் ரொம்ப சாதாரணமான ஒரு ஆள்.
இல்லை, அது அதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு கிஃப்டடான ஒரு விஷயம் தான் எனக்கு. ரொம்ப செலவழிக்க மாட்டாங்க. அவங்க பார்க்குறது எல்லாமே நூறுரூபாக்குள்ளே தான் இருக்கும். அவங்க ரொம்ப ஆசைப்படுறது பயங்கரமாக அப்படியே ஒன்று ஃபீல் பண்ணி ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு செடி, ஒரு தொட்டியில் ஒரு செடியை கேட்பாங்க. அது வந்து அது ரொம்ப கஷ்டம் வாங்கி கொடுக்குறது.
ஆ சரி சார், இந்த பருப்பு ஆடு, இந்த ஆட்லலாம் வந்து சிறந்த பருப்பு எது, சிறந்த பருப்பால் ரசம் வைப்பது எப்படி, இப்படிலாம் சொல்கிறீங்களே, இப்போ வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு டீ போட்டு கொடுத்தீங்களா சார்? ம்
ஒரு அழகாக ஒரு கல்ச்சரோட
யார், நானா
வந்து எனக்கு ஒரு டீ குடிப்பீங்களா, நான் சாப்பிட நேரங்க அப்படின்னு கேட்டதுக்காகவே உனக்கு வந்து ஒரு ஒரு டீ என் கையால் நான் போடுறேன்.
சார்? நான்
ம் மதி
ஓ ம் சர்க்கரை உனக்கும் எனக்கும் மட்டும்தான் சர்க்கரை.
எவ்வளோ போடலாம்?
அவளுக்கு உப்பு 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 அவளுக்கும் உப்பு வேணாமா?
உப்பு வேண்டாம்.
மிளகா அப்படியா? சான்ஸ் இல்லை. ரசாத்தி போடு போடுறா, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த கப்பு அவளுக்கு.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, வீட்டுல போடுவியா வலை இழை.
என்ன சாய்பாபா கோயிலில் பஜனை பாடுவியா? ஆ, நல்லா பாடுற.
நல்லா ஊற்றி
என்ன பாடி டயர்டாயிருப்ப. உனக்காக நாங்கள் ஆசையாக போட்ட டீ என்ஜாய். ம், எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
கட் பண்ணியா கட் பண்ணியா கட் பண்ணியா.
ஏய் சரி, உனக்காக ஆசையாக பண்ண அப்படி.
ஆசை இல்லைண்ணே, என் ஆஸ்தியை கரைக்கிறதுக்கு போட்டீங்கண்ணே.
ஏய்.